ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் பார்த்து வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம எதை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ராகு திசை இருக்கிற திசையிலேயே ரொம்ப கடுமையான திசை அப்படின்னு மக்களால் அதிகப்படியாக வந்து பயப்படக்கூடிய திசையாக இந்த ராகு திசை தான் இருக்கிறது. பொதுவா அந்த ராகு திசையை நாம எப்படியெல்லாம் கையாளலாம், இந்த ராகு திசையில என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க செய்றீங்க அப்படின்ற பட்சத்துல அது உங்களுக்கு பாதுகாப்பான திசையாக அமையும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவா ராகு திசை அப்படின்னாலே ராகுவினுடைய குணமும் சேர்ந்தே நம்மோடு என்ன பண்ணும்னா பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தசாபுத்தியில் மெயினா நடக்கிறது என்ன அப்படின்னா, அடிக்கடி மருத்துவமனை செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக வயிற்று உபாதைகள் தோன்றும். அதற்கு அடுத்தபடியாக இந்த இறப்பு காரியங்கள் ஏதோ ஒரு வகையில் நம்மை வந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும்னா துரத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல நாம இந்த விஷயங்களை இந்த ராகு திசையில அடிக்கடி பார்ப்போம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ராகு திசையில் நாம அதிகப்படியாக ஆசை உள்ள, நமக்கு ஆசை வார்த்தைகள் கூறி ஒரு நபரால் நமக்கு பண இழப்புகள் ஏற்படும். அதனால இந்த ராகு திசையில நிறைய இன்னொருத்தர்கிட்ட உதவி பண்றேன்ற பெயர்ல எதையுமே செய்யாம இது மாதிரி முதலீடு போட்டா பெரிய லாபம் கிடைக்கும், இது போன்ற ஏமாற்று சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த திசையில நம்மோடு தொடர்புக்கு வருவாங்க. அதனால இந்த வகையிலும் இந்த ராகு திசையில நாம கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இரவு நேரத்துல அடிக்கடி அசைவ உணவுகள் எடுக்கக்கூடிய நிர்பந்தங்கள் ஏற்படும். அதிலும் குறிப்பா பத்து மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்கு மேல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கிடான்னு சொல்லுவாங்க. இந்த மட்டன் கிரேவிங் அப்படின்றது வந்து இந்த ராகு திசை நடக்கும்போது ஒரு மனிதனுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். சோ இதையும் கொஞ்சம் கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய பொருள், அதாவது பயன்படுத்தக்கூடிய கடிகாரமாக இருக்கட்டும், போனா இருக்கட்டும், நம்மளுடைய வாகனங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில் அடிக்கடி கீறல்கள், அடிப்படுதல், ஒடுக்காகுதல் இது போன்ற நிகழ்வுகள் வந்து இந்த ராகு திசையில நடந்து கொண்டே இருக்கும். மனிதர்கள் அடிக்கடி நம்பிக்கை துரோகம் செய்த உறவுகள் பிரிவுகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யாரோ ஒருத்தர் செய்த, யாரையோ ஒருத்தர் காப்பாத்துறதுக்காக நாம சொல்லக்கூடிய சாதாரண பொய் ஒரு பிரம்மாண்டமான நிலைக்கு அது மாற்றப்பட்டு நம்மளுடைய பதவி முதற்கொண்டு இழப்பதற்கான வாய்ப்பை இந்த ராகு திசை வந்து ஏற்படுத்தும். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ராகு திசை அப்படின்னு இளமையில வருகிறது அப்படின்னாலே கட்டாயமா சற்று பிரச்சனை தான். அதிலும் குறிப்பா சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம், திருவோணம், ரோஹிணி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மத்திம வயதில் ராகு திசை வருவதனால இந்த திருமண வாழ்க்கை அப்படின்றதே ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். கட்டாயமாக கலப்பு திருமணம் சம்பந்தப்பட்டது அல்லது திருமண வாழ்வில் அதிகப்படியான கசப்புகளை கடந்த ஏழு வருட காலமாக இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமா பார்த்து வருவார்கள். அப்போ இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ராகு திசை அப்படின்னாலே இப்ப நான் குறிப்பிட்ட பலன்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதிலிருந்து எல்லாம் நம்மளை ஓவர் கம் பண்றதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடணும். அப்போ முதல் விஷயம் என்ன நம்ம தற்காத்துக்கணும், நம்ம காதுல ஏதாவது ஆசை வார்த்தை கூறி நமக்கு ஆசையை தூண்டி விட்டாங்கன்னா அதிலிருந்து நம்மளை விடுவிச்சுக்கணும். முடிந்தவரை ராகு திசையில முக்கியமான இறப்புகளை தவிர வேற எந்த இறப்புகளையும் முடிந்த வரையும் அட்டன் பண்றதை தவிர்த்துட்டு சுபகாரியங்களுக்கு போறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுறது சரியாக இருக்கும். அதே போல ராகு திசைன்னா கட்டாயமா நம்ம வீட்டுல வந்து பழைய இரும்பு பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் நம்மளை அறியாமலேயே தேக்கி வைப்போம். இதையெல்லாம் அப்பப்ப அப்புறப்படுத்தணும். ஒருவேளை நீங்க அப்புறப்படுத்தவில்லை என்றால் கட்டாயமா நமக்கு என்ன ஆகும்னா வீட்டுல வந்து விஷ ஜந்துக்களுடைய நாட்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஸோ இதை நீங்க பண்ண கூடாது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு திசை உங்களுக்கு நன்மையா அமையறதுக்கு நீங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணா சிறப்பா இருக்கும்னா, முடிந்தவரை ராகு திசையில அசைவ உணவுகளை சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அசைவ உணவு வேற யாருக்காவது வாங்கி தானம் கொடுக்கலாம். ஆனா நீங்க சாப்பிட்றத குறைச்சிக்கும் போது, அதிலும் குறிப்பா இரவு நேரங்கள்ல குறைச்சிக்கும் பொழுது உங்களுக்கு ராகு திசை சுபிக்ஷமா அமையும். இரண்டாவது விஷயம் ஆகாச கருட கிழங்கு. இந்த ஆகாச கருட கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த இடத்துல நீண்ட நாள் வாழுகிறீர்களோ இருக்கிறீர்களோ உங்க வீட்டோடைய முன்பகுதியில ஒரு சிவப்பு நிற கயிறு கட்டி தொங்க விட்டுறது ரொம்ப நல்லது. இது ராகு திசைக்கு ஒரு சிறந்த பரிகாரம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா கருப்பு கிட ஆடு. இதை வந்து பாத்தீங்கன்னா சுவாதி அல்லது சதய நட்சத்திரத்துல நான்கு எண்ணிக்கையில குட்டிகளாக வேறு ஒருவருக்கு தானம் கொடுக்கின்ற பொழுது மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் இருக்கின்ற பட்சத்தில் ராகு திசை அதிகமா பாதிக்கப்பட்டு கேன்சர் அது போல பெரும் பண இழப்பு இருப்பவர்கள் இந்த ஆட்டுக்கிடா பரிகாரத்தை பண்ணும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல வெள்ளியில ஐந்து முக சர்ப்பம் செஞ்சு நீங்க என்ன பண்ணணும்னா திருநாகேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துல உள்ள நாகநாத சுவாமிக்கு முன்னால நீங்க கொண்டு உண்டியல்ல போடுறது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். அதற்கு அடுத்தபடியா துர்க்கை, காளி, வாராகி, பிரத்யங்கரா இது போன்ற தெய்வத்திற்கு அவர்களுக்குரிய ஆயுதத்தை உங்களுக்கு தகுந்த மெட்டல்ல, அதாவது பித்தளையா இருக்கலாம், ஐம்பொன்னா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம், உங்கள் தகுதி என்னவோ அதற்கு தகுந்தாற் போல நீங்க என்ன பண்ணணும்னா திரிசூலத்தை தானம் வழங்கணும். இவ்வாறு செய்கின்ற பொழுது இந்த ராகு திசையினுடைய கெடுபலன்கள் எல்லாம் உங்களுக்கு முழுமையாக குறைந்து அந்த ராகு திசையை முழு சுபிக்ஷத்தை அடையும். ஐயா, இது ஒரு முறை பண்ணலாமா அல்லது வருஷத்துக்கு வருஷம் நம்ம பண்ணணுமா? ஏன்னா ராகு திசைன்றது பதினெட்டு வருஷம் இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். இந்த ராகு திசையினுடைய தொடக்கத்திலேயே இந்த பரிகாரங்கள் எல்லாம் நீங்க செஞ்சிட்டாலே போதுமானது. எது? திரிசூலம் தானம் வழங்குறது. இந்த ஆகாச கருட கிழங்கு மட்டும் ராகு திசை முடிகிற வரையிலும் உங்க வீட்டுல இருக்க வேண்டியது அவசியம். அதே போல ராகு திசை முடிகிற வரையும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நாகநாத சுவாமி திருநாகேஸ்வர கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப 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 நல்ல பலனை கொடுக்கும். அதே போல இந்த ஆட்டுக்கிடா பரிகாரம் என்பதும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல ராகு பகவான் முழு சுபிக்ஷத்தை அடைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, உடல் ஊனமுற்றவர்கள் இருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க, ஆலய துப்புரவு பணியாளர்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இவர்களுக்கு முழு கருப்பு உளுந்த தானம் பண்ணணும், அல்லது கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட பலகாரங்கள், அது வடையா இருக்கலாம் அல்லது கருப்பு உளுந்து லட்டா இருக்கலாம். இதை நீங்க வந்து தானம் கொடுக்கும் பொழுது ராகு திசை பூரணமான சுபத்தையும் சுபிக்ஷத்தையும் நிச்சயமா கொடுக்கும். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ராகு திசை மேன்மையான சிறப்பான பலனை உறுதியாக வழங்கும். ஸோ இந்த ராகு திசையில என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்கும், அதற்கு என்னென்ன தீர்வுகள் எல்லாம் செய்யணுன்றதை உங்களுக்கு நான் தெரிவித்திருக்கிறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். மறக்காம sathyaseelan astrology டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் என்னுடைய வாஸ்து முறை, அதிலும் குறிப்பாக பிரணவ வாஸ்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த பிரணவ வாஸ்துவில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் எல்லாமே பிரணவ வாஸ்து என்ற யூடியூப் சேனல் புதிதாக உருவாக்கியிருக்கிறோம். அந்த சேனலோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாஸ்து சம்பந்தப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் அது பதில் கொடுக்கும் விதமாக அந்த சேனல் இருக்கும். ஆகையினால் அதை ஃபாலோ பண்ணுங்க, லைஃப்ல சக்சஸ் அடையுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.